ரெண்டு கிலோ பிரியாணி ஓப்பன் பண்ண போறோம். அப்பா ஃபுல்லா அப்படியே ஆவி நிக்குதுங்க. அப்போ இந்த மாதிரி ஆவி நின்னாவே தம்மு கரெக்டா இருக்குன்னு அர்த்தம். அதே பாருங்க, ரைஸ் ஒன்னோட ஒன்று ஒட்டல, நல்லா சாஃப்டா இருக்கு. சிக்கனும் நல்லா உள்ள வரைக்கும் மசாலா ஊறி உடஞ்சி வருதுங்க. நெய் வாசம் அள்ளுது. ம் சூப்பரா வந்திருக்குங்க. நம்ம சேனல்ல எந்த வீடியோ போட்டாலும் நம்ம அளந்து தான் போடுவோம் இல்லைங்களா? பாருங்க, பதினாறு கிராம் பட்டை எடுத்திருக்கேன், எட்டு கிராம் ஏலக்காய், நாலு கிராம் கிராம்பு, ஒரு கிலோக்கு ரெண்டு அனாசி பூ போடலாம். இப்போ நம்ம ரெண்டு கிலோ பிரியாணி பண்றதுனால நாலு அனாசி பூ. ஜாதிக்காய் வந்து நல்லா ஒரு சின்ன அனாசி பூ சைஸுக்கு ஒரு கால் பக்குவம்னு வச்சுங்களேன். அதை மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி, நாளைக்கு தான் நம்ம பிரியாணி செய்ய போறோம்னா இன்னைக்கே நைட்டை அரைச்சிருங்க. அது ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னரில் போட்டு அப்படியே வச்சிருங்க. மறுநாள் எப்போ பிரியாணி பண்ண போறீங்களோ அந்த டைம்ல மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிங்கன்னா அப்படியே சந்தனம் மாதிரி பேஸ்டா வந்துருங்க. அதை எடுத்து வச்சுக்கலாம். இப்போதான் நம்ம பிரியாணி ஒர்க் ஸ்டார்ட் பண்ண போறோம். ரெண்டு கிலோ சீரக சம்பா அரிசியை அளந்துக்கலாம். அளந்து தான் நீங்க போடணும். அப்பதான் தண்ணி அளவு வைக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும். நான் இந்தியா கேட்டோட சீரக சம்பா அரிசி எடுத்துருக்குறேங்க. இது நல்ல பழைய அரிசி, தாராளமா வேகும், தண்ணி அவ்வளோ சீக்கிரம் குழஞ்சி போகாது. ஆர்ஓ வாட்டர்ல ஊற வச்சு வச்சிருக்காங்க. ரெண்டு மூணு முறை கழுவிட்டு ஆர்ஓ வாட்டர்ல ஊற வச்சு வச்சிருக்கோம். இப்போ சட்டியில பாத்தீங்கன்னா முந்நூறு எண்ணெய், முந்நூறு நெய் ஊற்றிருக்கேன். இரநூறு கிராம் பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி நிதானமான தீ இருக்கும் போதே போட்டுட்டோம். அதில் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினாவும் போடுறோங்க. மிளகாத்தூள் இருபது கிராம் எடுத்திருக்கோம் இந்த ரெண்டு கிலோ பிரியாணிக்கு. அதையும் இதுல போட்டுட்டு நிதானமான தீயில பொறுமையா வதக்க வேண்டியது தாங்க. பொறுமையா வதக்க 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 அந்த வெங்காயம் வந்து ஒரு முக்கால் பக்கம் வந்துடும். இவர் தான் நெல்சன் சாரு. இவர் தான் நமக்கு வந்து இந்த திண்டுக்கல் பிரியாணி ரெசிபி சொன்னாரு. இவர் வந்து திண்டுக்கல்லையே சேர்ந்தவர். அவர் கூட வச்சுக்கிட்டே நம்ம இது பண்ணதுனால நமக்கும் நல்லா ஒரு ரெசிபியை கத்துக்கின மாதிரி ஆச்சுங்க. அப்புறம் ஒரு இரநூறு கிராம் தக்காளி. முக்கியமா வந்து ஹோட்டல் ஸ்டைலு, மேரேஜ் ஸ்டைல்னு ரெண்டு இருக்குங்க. ஹோட்டல் ஸ்டைல்னா தக்காளி எல்லாம் போட மாட்டாங்களாம். பச்சை மிளகா காரத்திலே கொண்டு வந்து ஒரு லைட்டு ஒயிட்டும் ப்ரௌனும் கலந்த மாதிரி இருக்கும் பிரியாணி. இது வந்து கொஞ்சம் மேரேஜ் ஸ்டைலுங்கிறனால லைட் ப்ரௌனும் ஒரு ரெட் கலரும் கலந்த மாதிரி வரும்னு சொன்னாரு. இப்ப பாத்தீங்கன்னா இரநூறு கிராம் ச சின்ன வெங்காயத்தை இடிச்சு நம்ம சேர்த்து, இரநூத்தி அறுபது கிராமுங்க, அது வந்து சின்ன வெங்காயத்தை நம்ம இடிச்சு சேர்த்துருக்குறோம். இப்போ லைட்டா அப்படியே வதக்கிட்டே வந்தாங்க. நல்லா பாருங்க, இந்த பக்குவத்துக்கு வரணுங்க. தக்காளி எல்லாம் ஓரளவு கரைஞ்சிருச்சு. இப்போ வந்து இரநூத்தி அறுபது கிராம் தோல் உரிச்சு அரைச்ச பூண்டுங்க. கிலோவுக்கு நூத்தி முப்பது கிராம் கரெக்டா இருக்கும். இப்போ அதை வந்து கிளீன் பண்ணி அரைச்சிட்டாங்க. இது வந்து இந்த மசாலாவோட போட்டு பொன்னிறமா அப்படியே வதக்கிட்டே வரணுங்க. இந்த பச்சை வாசம் போய் ஒரு நல்ல ஃபிளேவர் வரும்ல, அந்த ஸ்டேஜ் வரையும் ஒவ்வொரு முறையும் வதக்குறாரு. எண்ணெய் பிரிஞ்சு வந்த பின்னாடி நூத்தி எண்பது கிராம் இஞ்சிங்க. இதையும் தோல் உரிச்சு அரைச்சிட்டா நல்லா இருக்கும். அதுக்கப்புறமா நம்ம இதுல சேர்த்துடலாங்க. எல்லாத்தையும் முன்கூட்டியே ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் பிரியாணி சமைக்க ஆரம்பிங்க. ஓகேங்களா? இப்போ நல்லா வதங்கிருச்சுங்க. கம கமன்னு வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ பாருங்க, இந்த பக்குவத்துக்கு வதங்கின பின்னாடி அந்த பிரியாணி மசாலா அளவெல்லாம் சொன்ன பாருங்க, அதை அரைச்சி ரெடியா இருக்கு. அதையும் இப்போ இதோட சேர்த்துடலாங்க. சேர்த்து வதக்கணுன்னு பிரியாணி மசாலா வந்து இவ்வளோ நேரம் ரெட்டா இருந்துச்சு. இது சேர்த்த உடனே லைட் ப்ரௌனா சேஞ்ச் ஆகுதுங்க.
அதுக்கு அந்த லைட் ப்ரௌன் தான் திண்டுக்கல் பிரியாணியோட பியூட்டின்னு சொல்றாங்க. ஸோ அதை போட்டு நல்லா நிதானமான தீயிலே வதக்கிட்டே வராங்க. இது எல்லாமே மீடியம் ஃப்ளேம்ல தாங்க நடக்குது. திண்டுக்கல் பிரியாணியில ஸ்பெஷல் என்னன்னு பாத்தீங்கன்னா சீரக சம்பா அரிசி, அதே போல நெய்ங்க. இப்போ அந்த அரைச்ச மசாலாவை அலசி இதுல ஊத்திடுறோம். அதோட சேர்த்து ஒரு வதக்கு வதக்கிக்கலாங்க. இதை வதக்கிட்டு நம்ம அடுத்ததா சேர்க்க போற ஐட்டம் என்னன்னு பாத்தீங்கன்னா தயிருங்க. இரநூறு கிராம் தயிர், அதை இப்போ நம்ம சேர்த்துடுறோம். சேர்த்து ஒரு கலக்கு கலக்கலாங்க. நிதானமான தீயிலே வதக்கிட்டு வரட்டும். இந்த சீரக சம்பா அரிசி, நெய், அப்புறம் இந்த அரைச்ச மசாலாலாம் சேரும்போது ஒரு அல்டிமேட்டான ஃப்ளேவர் வந்து பிரியாணி சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னு பார்த்தீங்கன்னா, சிக்கன்னா ஒன்றரை கிலோ தான் போட்டிருக்கிறேன். நீங்கள் ரெண்டு கிலோ போடலாம், மூணு கிலோ வரைக்கும் போடலாம். ஒன்றுக்கு ஒன்றரை வரைக்கும் போட்டிங்கன்னா சிக்கன் பிரியாணி சூப்பராக இருக்கும். மட்டனும் அதே போல தாங்க, நீங்கள் மட்டன் போட்டும் பண்ணலாம். மட்டனுக்கு கொஞ்சம் மெத்தட்ஸ் மாறும்னு சொன்னாங்க. இது வந்து நம்ம சிக்கன் பிரியாணியாக பண்ணுறோம். அதனால நீங்கள் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி ஒரு முறை ட்ரை பண்ணீங்கன்னா திண்டுக்கல் பிரியாணி கண்டிப்பாக சூப்பராக வரும். இதில் வந்து உப்பு வந்து எண்பது கிராமுங்க. அது எப்பயும் போல தான், தம் பிரியாணிக்கு நாற்பது கிராம் உப்பு. இதே பிராண்டடாக போனீங்கன்னா ஒரு முப்பத்தி அஞ்சு கிராம் போடுங்க. டாடா சால்ட் மாதிரி போட்டால். இது நான் பிராண்டட் சால்ட்.
கிலோவுக்கு நாற்பது கணக்கு பண்ணி எண்பது போட்டிருக்கோம்.
லேசாக தண்ணியை தொளிச்சு விட்டு என்ன பண்ணலாம், கொத்தமல்லி எடுத்து வச்சிருக்கோம்ல ஒரு கைப்பிடி அளவுக்கு, அதையும் போட்டு மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே டிஸ்டர்ப் பண்ணாமல் ஃபுல் சிம்ல வச்சிடலாங்க. இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா அந்த மசாலா வந்து நல்லா உள்ள ஊறி அந்த சிக்கன்ல இருக்கிற தண்ணியெல்லாம் இறங்கி நல்லா சுண்டி வந்துடும். அப்போ என்ன ஆகுதுன்னா இந்த கலரும் மசாலால இருக்கிற காரம் உப்பு இதெல்லாம் சிக்கன் உள்ள நல்லா ஊறிடும். நம்ம ரெகுலரா பண்ற பிரியாணில கொஞ்சம் வெள்ளை வெள்ளையா இருக்கும்ல சிக்கன், அந்த மாதிரி இருக்காதுங்க. இது நல்ல ஒரு லைட் ப்ரௌன் கலர்ல வந்துருங்க. பாருங்க, இந்த மாதிரி எடுத்து பாக்குறாங்க. நல்லா ஒரு முக்கால் வேக்காடு வெந்துருச்சு. ஒரு கப்பு அரிசிக்கு ஒன்றரை கப்பு தண்ணிங்க. ஒன்னு ஒன்னு எட்நூறு வரையும் வைக்கலாம்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம வந்து எவ்வளவு பண்ணா மூணு கப்பு ஊத்திட்டு ஒரு கால் கப்பு எக்ஸ்ட்ராவே ஊத்திருந்தோம். அது வந்து அந்த பழைய அரிசிங்கிறனால கரெக்டா வந்துச்சு. இதே புது அரிசியா இருந்தா நீங்க ஒண்ணுக்கு ஒன்றையே வைங்க. நல்ல பழைய சீரக சம்பாவா இருந்தா ஒண்ணுக்கு ஒன்னு எட்நூறு வரைக்கும் தண்ணி வச்சா கரெக்டா இருக்கும். ரெண்டு பெரிய சைஸ் லெமனையும் இப்போ ஆட் பண்ணிட்டோம். அரிசியை சுத்தமா தண்ணி வடிச்சு வச்சுட்டோம். ஒரு டிராப் கூட இருக்கக்கூடாதுங்க. இந்த ஸ்டேஜ்ல ஒரு பத்து பச்சை மிளகா, கிலோக்கு அஞ்சு பச்சை மிளகான்னு, இது வந்து ரெண்டு கிலோங்கிறதுனால ஒரு பத்து பச்சை மிளகா போடுறோம். இந்த பச்சை மிளகா வந்து கீறக்கூடாது, உடைக்கக்கூடாது, முழுசாதான் போடணும். அது உடஞ்சி காரம் இறங்கிட்டா ரொம்ப காரமா போயிடுமா பிரியாணி. அதனால என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா போட்டு ஒருவே ஒரு கொதி வந்த உடனே கிளீன் பண்ணி வச்சிருக்கோம்ல அரிசி, அது வந்து ஊற வைக்கும் போது ரெண்டு மூணு முறை நல்லா சாதாரண தண்ணியில அலசிட்டு மினரல் வாட்டர்ல ஊற வச்சு வச்சிருந்தாங்க. அதை எடுத்து இப்ப என்ன பண்றோம்னா சுத்தமா தண்ணி இல்லாம பிரியாணி மசாலால போட்டு நிதானமா கிண்டணும். முதல் ஒரு ஒரு நிமிஷத்துக்கு கிண்ட வேண்டாம்னு சொன்னாங்க. அது கீழே இருக்கிற அரிசி போய் உக்காந்து பொறுமையா உக்காரட்டும். அதுக்கப்புறம் அது ஓரளவுக்கு ஊறின பின்னாடி நிதானமா நிதானமா கிண்ட ஆரம்பிக்கணும். ஒன்ஸ் நீங்க கிண்ட ஆரம்பிக்கும் போது கண்ணாமண்ணான்னு போட்டு வேகமா கிண்டக்கூடாது, நிதானமா கிண்டி உப்பு காரம் செக் பண்ணிக்கலாம். நம்ம போட்ட அளவு எல்லாமே ரொம்ப பர்ஃபெக்டா இருந்துச்சு. ஸோ நம்ம எதுவுமே மறுபடியும் ஆட் பண்ணல. என்னதான் நம்ம அளந்து அளந்து போட்டாலும் ஒரு முறை உப்பு காரம் செக் பண்றதுல எந்த தப்பும் இல்லைங்க. பார்த்துக்கிட்டு கம்மியா இருந்தா இப்போ போட்டுக்கலாம். உப்பு காரம் புளிப்பு எது மூணு கம்மியா இருந்தாலும் இப்போ போட்டுடலாம். இந்த ஸ்டேஜை மிஸ் பண்ணிட்டீங்கன்னா மறுபடியும் போட முடியாதுங்க. நிதானமான தீயில பொறுமையா இது போல கிண்டிக்கிட்டே வாங்க. இப்ப பாருங்க, இந்த அளவு தான் தீ வச்சிருக்கிறோம். நீங்க நல்லா அந்த சுண்டி வரணுங்க தண்ணி. எவ்வளவு தூரம் அரிசி, அதாவது இன்னொரு ரெண்டு நிமிஷம் விட்டா அது முடிஞ்ச சாதமே வெந்துடும் முழுசா. அந்த அளவுக்கு போட்டு கிண்டிட்டாங்க. ஒரு முக்கால் வேக்காடு வெந்த பின்னாடி மூடி போட்டாரு. மூடியை போட்டு லேசா அந்த ஆவி வர வரைக்கும் மீடியம் ஃப்ளேம்ல வைக்கிறாங்க. சுத்தி தட்டுல இருந்து ஆவி வந்தோடனே ஃபுல் சிம்முக்கு கொண்டு போயிட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துல கேஸ் ஆஃப் பண்ணிட்டாங்க. மேல மூடியில பாத்தீங்கன்னா ஒரு கொட்டாங்குச்சி ஒரு நாலஞ்சு போட்டு கொளுத்தி ஒரு இருபது நிமிஷம் கண்டினியூவா விட்டுட்டாங்க ரெஸ்ட். அதுக்கப்புறம் ஓபன் பண்ணா நல்லா குபு குபுன்னு ஆவி வருது பாருங்க. இந்த மாதிரி ஆவி வந்தாவே தம் சூப்பரா இருக்குன்னு அர்த்தங்க. சாப்பாடு பாருங்க எப்படி உதிரி உதிரியா இருக்கு. அதே போல எல்லா பக்கத்துல இருந்தும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நெய் நம்ம எல்லாத்தையும் முன்னாடியே ஊத்திட்டோம். வேணும்னா நீங்க கடைசியா அந்த அளவு நெய்ல இருந்து கொஞ்சம் எடுத்து வச்சு கூட மேல ஊத்திக்கலாம். இந்த நெய்யோட அளவும் எண்ணெயோட அளவும் அப்படியே பர்ஃபெக்டா இருந்துச்சு. கையில தொட்டா கூட அந்த எண்ணெய் பிசுப்பு அந்த அளவுக்கு தெரியலங்க. சுட சுட செஞ்சு ட்ரைனிங் வந்தவங்க எல்லாரும் சாப்பிட்டோம்.
திண்டுக்கல் பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. சாப்பிட வந்துருமா? ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. உப்பு காரம் புளிப்புலாம் நல்லா இருக்குது. இது ஒரு புது ஃப்ளேவரு. சிக்கன் எப்படி இருக்குது? ம் சிக்கன் உள்ளே நல்லா உப்பு காரமாக ஊறி இருக்குது. கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள்.